அது அவருக்கு என்ன கதைன்னு சொல்லிட்டு நான் ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவர் என்ன நினச்சிருக்காரு, தலைகீழ நினச்சிட்டு இருக்காரு. நான் இப்போ கதையை ஒழுங்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கதையை இப்போ கேட்டுக்குங்க. வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் காலைல Breakfast Recipe தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடக்கூடிய, அதான் மெயினாக நார்த் இந்தியன்ஸ்லாம் செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் தான் ஆலு பூரி. ஆலு பூரி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து ஒரு காய் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு காய் வச்சு செஞ்ச சட்னின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மெயினாக தைராய்டு இருக்கவங்களும் அடிக்கடி இந்த காயை உணவில் சேர்த்துக்கலாம். கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ஆனால் ரெண்டுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பூரி சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பூரிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சிடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. இதை வேக வைக்கணும் நம்ம. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். நார்மலாக நம்ம பூரி கிழங்குக்கெலாம் வேக வைக்கிற மாதிரி தான் கிழங்கு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 4-5 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம சௌச்சௌ வச்சு சட்னி பண்ண போகிறோம். சௌச்சௌ சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம சட்னி செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆகும். இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சு காயை தேய்ச்சோம்னா இதில் வந்து நல்லா ஒரு ஃபோம் மாதிரி வரும் பாருங்கள். இதை மாதிரி வந்துடுச்சுன்னா நமக்கு இதை பாருங்க, கையிலே எனக்கு ஒட்டிடுச்சு. இதை மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த தொண்டை கரகரப்புலாம், சில காய் சாப்பிட்டோம்னா நமக்கு தொண்டை கரகரப்புலாம் இருக்கவே இருக்காது. இந்த நீர்க்காயெல்லாம் சாப்பிடும்போது இது சொரக்காவுக்கும் இந்த சௌச்சௌவுக்கும் பொருந்துங்க. இதை மாதிரி வரும். இப்போ இதை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தோல் வச்சு கூட நம்ம இந்த சட்னி பண்ணலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மேலோட சீவி எடுத்துக்கலாம் தோலை. இப்போ இந்த சைஸில் 2 வெங்காயம் எடுத்துக்கலாங்க. இதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் சட்னிக்கு. இப்போ சட்னிக்கு காய் கட் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த பக்கம் உருளைக்கிழங்குக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு தண்ணியை கீழே கொட்டாமல் இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் நம்ம கையை நம்ம ஊற வச்சுருந்தோம்னா இல்லை ஃபேஸ்க்கு போட்டோம்னா ஃபேஸ் வந்து கையெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு ஆகும்.
சொல்லவே இல்லை இதெல்லாம்.
இப்போ என்ன அதை வைக்கிறேன், நீங்கள் வேணால் போட்டுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம ஜீரகம் பொரியும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன். காரம் நம்மளுடைய விருப்பங்க. இதில் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு லைட் ஒரு பிங்க் கலரில் நமக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறினாவே போதும். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சௌச்சௌ சேர்த்துடலாம். சௌச்சௌ சேர்த்துட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறாங்க. இது இப்போ நான் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்பயே சேர்த்துட்றேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். நம்ம புளியை சேர்த்துட்டு உடனே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா இந்த சைஸ் காய்க்கு கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே தேங்காய் துருவல் நமக்கு லேசாக வதங்கிடும். இப்போ தட்டில் எடுத்து இப்போ இதை ஆற வச்சு நல்லா எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னிக்கு நல்லா ஆற வச்சாச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்படி சாப்பிட்றதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஜீரகம் வெங்காயம் தேங்காய்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு
பச்சையாக சாப்பிடலாமா?
சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட அப்படியே நம்ம வறுத்த வேர்க்கடலை மல்லாட்டையை அப்படியே தூவி விட்டு இறக்கி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோ பொரியல.
பொரியலுக்கு பூண்டு மட்டும் இடித்து போட்டுக்கணும், புளி சேர்க்கக்கூடாது.
அரைச்சா பொரியல், அரைச்சா சட்னியா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டிங்க.
பயங்கரமாக இருக்குது ஆண்டி.
இப்போ இதான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து வேணுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாதுங்க. லேசாக ஒரு கொரகொரப்பு இருக்கணும் சட்னியில், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கிறாங்க. குறிப்பாக இந்த சட்னி வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா கர்ப்பப்பைக்கு யூட்ரஸ்க்கும் கூட இந்த காய் வந்து ரொம்பவே நல்லது. அடிக்கடி நம்ம சௌச்சௌ எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு செஞ்சிடலாங்க. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோங்க. சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். இன்றைக்கி பூரிக்கு மாவு பிசையறதுக்கு ரவையும் கூட சேர்க்க போகிறோம். சுஜி ஆலு பூரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரவை கூட சேர்க்க போகிறோங்க. நம்ம எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாங்க.
எந்த ரவைன்னா வறுத்தது வறுக்காத.
ஆமாம், இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேங்க. நான் எடுத்துக்கிறது டபுள் ரோஸ்டட் ரவை தான் எடுத்திருக்கேன். ரவை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சும்மா லேசாக ஒரு கிளாஸ் ரவைக்கு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து நம்ம சூடு பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி லேசாக ஒரு கொதி வந்தோடனே இப்போ எடுத்துடலாங்க. தண்ணி சூடாயிடுச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதில் சேர்த்துடலாம். சுட தண்ணி சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கலாம்.
இப்போ நான் எடுத்துருக்கிற 3/4 கிளாஸ் தண்ணியும் சேர்த்துட்டேன். 1 கிளாஸ் ரவைக்கு 3/4 கிளாஸ் தண்ணி எடுத்து சூடு பண்ணியிருந்தேன். இப்போ சுட தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நமக்கு ரவை நமக்கு ஊறி வரணும். அதனால் கமெண்ட்ஸில் நிறைய சில பேர் கேட்டிருந்தீங்க இந்த ரேக்குடைய ரேட் வந்து என்ன விலைன்னு சொல்லிட்டு. இந்த ரேக் வந்து நான் அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து ஒன்று பெரிய சைஸு, ஒன்று வந்து சின்ன சைஸு. யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டால் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதோட ரேட் வந்து 399, 400 ரூபா கிட்ட ஆகுது. வெயிட் தாங்குதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெயிட்லாம் தாங்குதுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு 3 லிட்டர் அளவுக்கு நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம். இதில் எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரு 2.5-3 லிட்டர் அளவுக்கு நமக்கு வெயிட் தாங்குற அளவுக்கு நமக்கு வந்து வெயிட் தாங்குது. அதை நம்ம ட்ரில் பண்ணி ஸ்க்ரூ போட்டு முடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஃபிட்டாக முடுக்கணும்னா தான் நமக்கு வந்து வெயிட்லாம் நல்லா தாங்குது. அதை மாதிரி இந்த கப்புக்கு ஹோல்டர் மாட்டுறதுக்கு இந்த மாதிரி கம்பி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஓகே, இதுவும் நல்லா நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் வந்து நம்ம சமைக்கும் போது பக்கத்துலேயே எனக்கு பார்த்திங்கன்னா ஸ்டவ்க்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை படுற மாதிரி இருக்குது. என்ன தான் சிம்னி இருந்தாலும் லேசாக நமக்கு வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி வைக்க வேண்டியதாக தான் இருக்குது. இதுதான் பார்க்குறதுக்கு வந்து அந்த கொத்தமல்லி தழை மாதிரி இருந்துச்சுன்னு வாங்கினது. இது வந்து அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்க்க லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கே இப்போ ஒரு நல்ல லுக்கு கிடைக்கிது. ஆனால் பார்க்கறதுக்கு
டப்பாவில் என்ன வச்சுருக்க ஆனந்தி?
எதுக்கு இப்போ இதெல்லாம் என்னை மாட்டி விட்றீங்க?
பரவாயில்ல, காட்டுங்களேன் பார்ப்போம்.
இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டீன்னு போட்டிருக்கிறதுனால நாங்கள் வந்து ரொம்ப டீ அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால டீ தூள்லாம் நான் ஃப்ரீசரில் தான் யூஸ் வச்சுருப்பேன். எப்பயாவது தான் யாராவது போடுறதுக்கு. ஆனால் நான் க்ரீன் டீ குடிப்பேன்றதுனால க்ரீன் டீ வந்து வச்சுருக்கேன். இதில் க்ரீன் டீ வச்சுருக்கேன். இதில் என்ன ஒன்று ஒரு என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நான் வந்து செராமிக்னு சொல்லிட்டு வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரு பிளாஸ்டிக் தான். இது வந்து தெரியாமல் நான் வந்து படித்து பார்க்காம வாங்கிட்டேன். இது வந்து எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்த மாதிரி, இனிமேட் படித்து பார்த்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு இதை மாதிரி. ஆனால் இது நல்லா இருக்குது. கை இங்கே கூட ஹேண்டில் இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த கலருக்காக தான் நான் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன். கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது செராமிக்காக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னொரு டப்பா?
அவர் என்னை மாட்டி விடுறதுலே இருப்பார் உங்ககிட்ட.
இல்லை இல்லை, நிறையா அப்படி கிடையாது.
எப்போ சான்ஸ் கிடைக்கும்னு என்னை எதிர்பார்த்துட்டே இருப்பார்.
நீங்கள் நிறையா ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணியிருக்கீங்க. வீட்டில் இருந்த மாதிரியே ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணியிருக்கீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, இன்னும் ஒன்றுமே வைக்கல. சர்க்கரை டப்பா தான் இது. சுகர் போட்டிருக்கோம். இதில் வந்து வெள்ளை சர்க்கரையும் அதை மாதிரி நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். ஸ்வீட் ஏதாவது செய்யறதுனா மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். காஃபி டீ ரொம்ப ரேராக குடிக்கிறதுனால இதில் சரி வெள்ளை சர்க்கரை போடலாமா நாட்டு சர்க்கரை போடலாமான்னு அப்படியே ஒரு குழப்பத்துல அதை அப்படியே இன்னும் வச்சுட்டே இருக்கேன். அதான் இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக திருப்தியா?
ஆன்லைன் ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்னா இதான் பிரச்சனை. என்ன வாங்குறீங்கன்னே தெரியாது உங்களுக்கு.
கடையில் நேராக போய் வாங்குறது தான் நல்லது.
ஆமாம், அது என்னமோ நம்ம கையில் செல்ஃபோன் எடுத்தோம்னா உடனே ஆட் டு கார்ட் போட்டு ஆட் டு கார்ட் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நமக்கு ரவை ஊறிட்டு இருக்கோங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க நம்ம ரவை ஊற வச்சு. இப்போ நம்ம கேரட் துருவலால் வேக வச்ச உருளைக்கிழங்க துருவிடலாம். இப்போ எந்த கிளாஸால் நம்ம ரவையை அளந்தோமோ அதே கிளாஸால் இந்த உருளைக்கிழங்கு துருவல் பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் இருக்கணுங்க. ஒன்றுக்கு ஒன்று கூட போடலாம். ஆனால் போட்டால் என்ன ஆகிடுதுன்னா எண்ணெய் நிறையா குடிக்குது உருளைக்கிழங்கு நிறையா சேர்த்தா. அதனால் நான் வந்து அரை தான் சேர்த்துருக்கேன். அரை கப்பு உருளைக்கிழங்கு துருவின உருளைக்கிழங்கு இந்த ரவை கூட சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். காஞ்ச மிளகாவை வெறும் கடாயில் வறுத்துட்டு அப்படியே மிக்சியில் கொர கொரன்னு பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் ஓமம். ஓமத்தை நல்லா கசக்கிட்டு சேர்த்தோம்னா கையால் உள்ளங்கையால் வச்சுட்டு நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம். இந்த ஜீரகம் கருஞ்சீரகம் இல்லைன்னா நீங்கள் வெறும் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்குங்க. இதில் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை. இது கூடவே ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருந்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காமையே வெறுமனே இதில் இருக்கிற பொருளை வச்சு அப்படியே பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி வேணும்னா அதுக்கப்புறம் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஏங்க
ஆ,
பூரிக்கு மாவு எப்படி பிசையணும்?
பூரிக்கு மாவு டைட்டாக பேசிடணும்,
சப்பாத்திக்கு மாவு
என்ன மாதிரி லூஸாக பேசிடணும்.
இதில் ஒன்றும் சேர்க்கலாத என்னடா அதுன்னு பார்க்குறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் பூரி ஆலு பூரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி நமக்கு தேவைப்படுது. இப்போ அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
கரெக்டாக சொன்னேண்ணே? டைட்டாக பேசிட்டுனா என்ன ஆனந்தி?
தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து மாவை நல்லா டைட்டாகவும் சாஃப்டாகவும் பிசைஞ்சிக்கணும்.
அடாடாடாடா, டைட்டானா டைட்டுன்னு சொல்லுங்கள், அப்புறம் என்ன சாஃப்ட்டுன்னு சொல்கிறீங்க? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், டைட்டாக சாஃப்டா?
டைட்டாக பிசையணும், ஆனால் மாவு சாஃப்டாக இருக்கணும்.
இந்த கிளாரிட்டி மட்டும் சொல்லிவிடுங்க. தண்ணியே ஊற்றாமல் முடிஞ்சால் கூட பிசைஞ்சால் அதான் டைட்டாக வரும். கரெக்டாக?
தண்ணி ஊற்றாமல் எப்படிங்க பிசைவீங்க?
லேசாக முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றணும், அதான் டைட்டாக பிசைறது.
தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாக இருக்குங்க.
அப்போ நீங்கள் லூஸ் பண்ணுறீங்க இப்போ, கரெக்டாக? இல்லை, இதுதான் புரிய மாட்டுது.
ஏங்க தண்ணி தேவைப்படுதுன்னா நம்ம வந்து தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து பாருங்கள் டைட்டாக பிசையணும். அது ஏன் டைட்டாக பிசையணும்னா பூரி வந்து இல்லைன்னா வந்து நமக்கு வளவலன்னு இருக்கும். பூரி வளவலன்னு இருக்கும்போது எண்ணெயில் போட்டோம்னா அப்படியே பூரி வந்து உப்பி வராமல் புஸ்ஸுன்னு வராது பூரி. அதுக்காக தான் மாவு டைட்டாக இருந்தால் பூரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். அதே சப்பாத்திக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மாவை சாஃப்டாகவும் மாவை கொஞ்சம் லூஸாகவும் பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் சப்பாத்தி போட்டால் சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும், சாஃப்டாகவும் இருக்கும் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு ஆறுனா கூட.
இப்போ தான் நல்லா புரியுது ஆண்டி.
திரும்பி இந்த டவுட் கேட்க மாட்டிங்களா? இப்போ தண்ணி போதுங்க. ஏன்னா இதையே நம்ம பிசைஞ்சோம்னா நல்லா மாவு வந்து நமக்கு இலகி கொடுக்கும், சாஃப்டாக வந்துடும். இப்படி நான் ஏன் சாஃப்ட்டுன்னு சொன்னேன்னா பார்த்தீங்களா, இப்போ இதை மாதிரி வச்சிட்டோம்னா இது அப்படியே டைட்டாக இருக்குது. ஆனால் மாவு வந்து அங்கங்கே ஒரு ஈவனாக இல்லை பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதே இப்போ நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோம்னா மாவு வந்து உங்ககிட்ட தான் சொல்கிறாங்க, ஊ சொல்லணும்ல நாங்கள் பேசணும்னா.
ம் சொல்லுங்கள். ம் சரி சொல்லுங்கள்.
கடவுள் கூட ஊன்னு சொல்கிறாரு, கடவுள் சொல்கிறாரா?
புறா சொல்லிச்சு.
புறா சொன்னேன். கடவுள் கதை சொல்லும்போது புறாவே ஊன்னு சொல்லி ஊ சொல்லுது. இப்போ மாவு பாருங்கள் நல்லா டைட்டாக இருக்குது. அதே மாதிரி மாவு நல்லா சாஃப்ட், லேஸ் சாஃப்ட் தெரியுதுல்ல, இந்த மாதிரி முதல்ல நான் காமிச்சதுக்கும் இப்பயும் அதுதான் சொன்னேன், மாவு டைட்டாக பிசைஞ்சிக்கணும் பூரிக்கு.
ம்
ஆனால் மாவு இப்படி கை வைக்கும்போது சாஃப்டாக அப்படி.
ம் நீங்கள் புறா கதை சொன்னீங்கன்னா தான் ஏன் ஊன் கொட்டணுன்றது தெரியும்.
ம் ஆ ஆஹா.
நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தெரியும். சொல்லுங்கள். கடவுளே கஷ்டப்பட்டுருக்காரு.
ஐயே, கடவுள்லாம் கஷ்டப்படல, கடவுள் புறா வந்து கடவுளை காப்பாத்துச்சு.
ஆ கடவுளை காப்பாற்றிடுச்சு புறா.
இப்போ இதை மாவை நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சிடலாம். அது அவருக்கு என்ன கதைன்னு சொல்லிட்டு நான் ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவர் என்ன நினச்சிருக்காரு, தலைகீழ நினச்சிட்டு இருக்காரு. நான் இப்போ கதையை ஒழுங்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கதையை இப்போ கேட்டுக்குங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த கதை என்னென்னா, காஷ்மீரில் அமர்நாத்தில் பனிலிங்கம் இருக்குல்லங்க, அங்கே சிவபெருமான் பார்வதிக்கு வந்து அமர தத்துவன்ற கதையை சொல்கிறார். அப்போ சொல்லும்போது பார்த்திங்கன்னா பார்வதி தேவி தூங்கிடுறாங்க. அவங்க தூங்கும்போது ஆனால் வந்து ஊ சொல்லிகிட்டே இருக்காங்க. யார் அது ஊ சொல்லிகிட்டே இருக்காங்க? இங்கே பார்த்தா பார்வதி தேவி தூங்கிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தா, அப்போ யாருன்னு கேட்க பார்த்தீங்கன்னா அங்கே ஜோடி புறா ரெண்டு பேர் ரெண்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து ஊ ஊன்னு சொல்லிகிட்டு இருக்கிறது. அதுக்கு தான் ஒருத்தவங்க நம்ம சொல்லும் போது ஊ சொல்லணும்னு சொல்கிறது. புரியுதுங்களா?
ம் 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 ம்
ம் இப்போ தான் சத்தம் ஊ வேகமாக வருது. ஆனால் எங்கள் வீட்டில் எப்படி இது பார்த்தீங்களா, அங்கே பார்வதிக்கு சிவன் கதை சொல்லும்போது தூங்கிடுவார். ஆனால் எங்கள் வீட்டில் நான் சொல்லும்போது இவர் தூங்கிடுவார். அதான் அது உண்மை. 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு நமக்கு மாவு ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம இதை அப்படியே உருண்டை உருட்டிக்கலாம். இங்கே ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. பூரிக்கு மாதிரி உருண்டை உருட்டிக்க வேண்டியதுதான் மாவை. அதே மாதிரி பூரிக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப காய்ச்சல் வந்து காய்ச்சல் நல்லா இருக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு மிதமான தீ வச்சு நம்ம அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் காயலைன்னா பூரி வந்து நமக்கு உப்பி வராது. போடும்போது கொஞ்சம் மாவை வந்து நம்ம தொடச்சி விட்டுறலாங்க. ஏன்னா அப்போ தான் எண்ணெய் வீணாக போகாமல் இருக்கும் நமக்கு.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு மிதமான தீயில வச்சு பூரியெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் பூரியை இப்போ நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பூரியை போட்டுட்டு நம்ம ஜல்லிக்கரண்டியால் இதை மாதிரி லேசாக ஒரு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம்னா ஓரங்களில் நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். எலும்பி வந்தோடனே நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. பூரி பார்த்திங்கன்னா சில நேரத்துங்களில் நமக்கு போடும்போது 1-2 பூரியில் நமக்கு வந்து ஹோல்ஸ் விழுந்தான். விழும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பூரி வந்து அந்த அளவுக்கு எழும்பாது. அதே மாதிரி அந்த பூரியில் பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்கும். அது நார்மலாக எல்லாருக்கும் வர ப்ராப்ளம் தாங்க. இப்போ நம்ம பூரி நமக்கு சூப்பராக நல்லா புசு புசுன்னு உப்பி வந்து பொரித்து எடுத்துட்டோம். இதுக்கு தயிர் இருந்தால் கூட அவங்க பார்த்திங்கன்னா தயிரோடு சேர்த்து சாப்பிடுவாங்க, இன்னமும் நல்லாயிருக்கும் தயிரோடு சாப்பிட்றது. இப்போ நமக்கு சூப்பராக சுஜி ஆலு பூரி ரவையை வச்சு நம்ம ஒரு ஆலு பூரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைடிஷ் வந்து chow chow chutney. நமக்கு வந்து இதை மாதிரி புசு புசுன்னு ஆலு பூரி வரணும்னா இப்போ உருளைக்கிழங்கு நான் சேர்த்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் வந்து வரும். இல்லைன்னா வந்து நமக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சுனாலும் எண்ணெய் குடிக்க தான் ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம சட்னி தொட்டு டேஸ்ட் பார்த்துடலாங்க. பூரியும் சட்னியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற அந்த காரம் அந்த புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதுனால புளி காரம் சேர்க்கறது சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.